இந்திய படங்கள்லையே ரொம்ப வேகமாக 1 மில்லியன் டிக்கெட்ஸ் வந்து புக் my ஷோவில் விற்ற திரைப்படமாக சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் மாறி இருக்குது. இதுதான் ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. அதாவது ரிலீஸுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே 1 மில்லியன் டிக்கெட்ஸ், 1 மில்லியனுக்கும் அதிகமான டிக்கெட்ஸ் வந்து புக் my ஷோவில் கூலி திரைப்படத்துக்கு தான் விற்றுருக்கு. இதற்கு முன்னதாக இந்திய சினிமாவிலேயே எந்த சினிமாவுக்கும் இவ்வளோ டிக்கெட்ஸ் 3 நாளைக்கு முன்னாடியே விற்றது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் புக் my show மற்றும் டிஸ்ட்ரிக்ட் ஆப் ரெண்டையும் சேர்த்து 1.5 மில்லியன் டிக்கெட்ஸ் வந்து கூலி படத்துக்கு விற்றுருக்கு. உண்மையிலேயே இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய ஹைப் இருந்தால் தான் இந்த அளவுக்கு வந்து டிக்கெட் புக் ஆகும். இதுவும் இந்த ஹைப் வந்து ஆர்கானிக்காக கிடைச்ச ஹைப். கூலி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனைகள் பண்ணிகிட்ருக்கு. படம் ரிலீஸ் ஆன பிறகு பாக்ஸ் ஆஃபீஸில் முதல் நாள் கலெக்ஷன் எவ்வளவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. முதல் நாள் ஒரு 200 கோடி வரையும் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. சரி, பார்ப்போம் பொறுத்திருந்து முதல் நாள் வசூலை சன் பிக்சர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு.